Tiruvannamalai Annamalaiyar கோயிலில் வார விடுமுறை தினங்களில் இடைத்தரகர்கள் வெளி மாநில பக்தர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு குறுக்கு வழியில் அழைத்து செல்வதால் சாமானிய பக்தர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் குரு தண்டபாணி வழங்க கேட்கலாம். குரு தண்டபாணி, வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
Tiruvannamalai அண்ணாமலையார் கோயிலில் வார விடுமுறை நாட்களில் பார்த்தீர்கள் என்றால் வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்கள் அதிக அளவு வந்து சாமி தரிசனம் செய்யும் ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக அனுதினமும் ஒரு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள் என்றால் வார விடுமுறை நாட்களில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். குறிப்பாக ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா பகுதிகளிலிருந்து அதிக அளவு பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகிறார்கள். இவ்வாறு வரும் பக்தர்களை வந்து இடைத்தரகர்கள் குறிவைத்து ஒரு நபருக்கு 500 ரூபாய் என்ற வீதம் அவர்களிடம் பணம் பெற்றுக்கொண்டு குறுக்கு வரியில் வந்து சாமி தரிசனம் செய்ய அழைத்துச் செல்கிறார்கள். இதன் மூலம் வந்து பொது தரிசனம் மற்றும் 50 ரூபாய் தரிசனத்தில் வரிசையில் காத்திருக்கும் பக்தர்கள் மிக நீண்ட நேரம் காத்திருக்கும் சாமி தரிசனம் செய்யும் ஒரு அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற இடைத்தரகர்களை வந்து கோவில் நிர்வாகமோ மாவட்ட நிர்வாகமோ இந்து அறநிலையத்துறையோ வந்து தடுக்காத நிலை உள்ளதால் பக்தர்கள் மிகவும் அவதி அழைத்து வருகிறார்கள். குறிப்பாக இத்தகைய இடைத்தரகர்களின் மீது மாவட்ட காவல்துறையினர் மற்றும் மாவட்ட நிர்வாகம், இந்து அறநிலையத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பக்தர்கள் வந்து கோரிக்கை வைத்துள்ளார்கள். இது போன்ற சம்பவங்களால் வந்து பக்தர்களிடையே வந்து பல்வேறு காலகட்டத்தில் வந்து மோதல்கள் உருவாகியுள்ளது. ஆகவே இத்தகைய சம்பவங்களை தடுக்கும் விதமாக இடைத்தரகர்களை கண்டறிந்து அவர்களை கோவில் பகுதியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதே பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
தகவல்களுக்கு நன்றி குரு தண்டபாணி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.